காதலிக்கும் போது சாதி தேவையில்லை.
நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா. ஒரு தடவை ருசி பார்த்துட்டா நம்ம காலடியிலே கிடப்பாளுங்க.
ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகும்போது சாதி தேவையில்லை.
நானு ஓசிக்கா மாநில தலைவருங்க.
ஏன் பெத்த அப்பா அம்மாவே தேவையில்லை. சமத்துவம்.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அருமுத்தாம்பாளையம் என்ற பகுதியில் தனியார் கம்பெனி வேன் ஒன்று பனியன் நிறுவன ஊழியர்களை காலை பணிக்காக ஏற்றி சென்றபோது நிலை தடுமாறி சாலையோரம் இருந்த வீட்டில் மோதியது. இதனால் அதன் சுவர் இடிந்து விழுந்து அதிர்ஷ்டவசமாக வீட்டினுள் யாரும் இல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. அதே பகுதியை சேர்ந்த சூப்பர்காரர் என்பவர் குடியிருந்து கூலி வேலைக்கு சென்று பிழைப்பு நடத்தி வரும் இவர் வெளியூர் சென்ற நேரத்தில் குடும்பத்தினர் மட்டும் வீட்டில் இருந்துள்ளனர். அப்போது அவரது மனைவி மற்றும் குழந்தைகள் வீட்டில் இருந்ததால் இந்த வேன் ஓட்டுநர் பலத்த காயமடைந்து திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் சாலை மிகுந்த அகலம் குறைவாக இருப்பதாகவும் அடிக்கடி பகுதியில் விபத்து ஏற்படுவதாகவும் உடனடியாக நெடுஞ்சாலைத்துறை சாலைக்கு வேகத்தடை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். பல்லடம் பகுதியில் இருந்து ஆறுமுத்தாம்பாளையம் வழியாக திருப்பூர் செல்லும் பகுதியில் சாலைகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வாகனங்கள் இயங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் மறியலில் ஈடுபட்டவர்கள் வேதனை தெரிவித்தனர்.
பல்லடம் பகுதி மக்களுக்கு ஓர் இன்ப அதிர்ச்சி. 12ஆம் வகுப்பு நடப்பாண்டு முடித்த மாணவ மாணவியர்களுக்கு முற்றிலும் கணினி பயிற்சி இலவசம். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு 80% சலுகை கட்டணம். ஆம், நம்ம பல்லடம் அப்பல்லோ கம்ப்யூட்டர்ஸ்ல தான். இன்றைய நவநாகரிகத்தில் இணையதளத்தை சரியாக பயன்படுத்துவதன் விழிப்புணர்வோடு பயிற்சி கொடுக்கும் ஓர் முக்கிய பார்ட் டைம் காலேஜ் தான் நம்ம பல்லடம் Apollo computers, Trichy road, near Manikkapuram சாலை பிரிவு. மேலும் கணினி தெரிந்த பெண்கள் பணிக்கு தேவை. மாதம் 10,000 முதல் 15,000 வரை சம்பளம்.